தெனாலிராமன் கதை. முட்டையின் மதிப்பு. ஒரு நாள் தெனாலிராமன் சந்தையில் சாமான்கள் வாங்கச் சென்றார். அங்கு பக்கத்தில் ஒரு ஏழை பெண் சில முட்டைகளை விற்று கொண்டிருந்தாள். அவள் முட்டையின் விலையை கேட்டபோது சொன்னாள், ஒரு முட்டை இரண்டு காசு ஐயா. அப்பொழுது அருகில் வந்த அமைச்சர் ஒருவர் தன்னுடைய பதவியை காட்டி ஆணவமாக கேட்டார், ஏன் இவ்வளவு விலை? தெரியுமா நான் யார்? நான் ராஜ்யத்தின் தலைமை அமைச்சர். பெண் அமைதியாக சொன்னாள், ஐயா, நீங்க யாராயிருந்தாலும் என் என் முட்டையின் விலை குறையாது. அது இரண்டு காசுதான். அமைச்சர் கோபமடைந்து அங்கிருந்து சென்றார். இதை கவனித்த தெனாலிராமன் அதே பெண்ணிடம் சென்றார். அவர் ஐந்து முட்டைகள் வாங்கினார். விலையான பத்து காசை கொடுத்து மேலாக இரண்டு காசை டிப் கொடுத்தார். அந்த பெண் மகிழ்ச்சியில் கண்ணீர் மல்கினார். பிறகு தெனாலிராமன் அரசிர அரசரிடம் இந்த சம்பவத்தை கூறினார். அப்பொழுது அரசர் கேட்டார், ராமா, நீ ஏன் இவ்வாறு செய்தாய்? தெனாலிராமன் சிரித்தபடி பதிலளித்தார், மன்னரே, பதவி பெரியதா இருந்தாலும் மனிதர் தனது அடையாளத்தை மற்றவர்களை மதிப்ப மதிப்பதில் மதிப்பதில்தான் நிரூபிக்க வேண்டும். ஒருவர் பெரியவன் என்பதை காட்ட மற்றவர்களை இழிவுபடுத்தக்கூடாது. மன்னர் இதை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அமைச்சர் தன்னுடைய தவறை உணர்ந்தார்.